கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கும்பராசினாவே தடாலடியாக எந்த ஒரு செயலையுமே ஈடுபட்ட மாட்டீங்க. எப்பவுமே நிதானமாகவும் விவேக விவேகமாகவும் செயல்படக்கூடியவங்க. சிந்தனையில் சித்தர்கள் மாதிரி செயல்படக்கூடியவங்க. நினைக்கிறத சாதிக்கணுங்கிற நோக்கில் செயல்படுவீங்க. எல்லாருக்கும் அதுதான் இருந்தாலுமே கும்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படி மேலே செய்யறதுக்கு முன்னாடி அழகாக திட்டம் தீட்டி அதுக்கப்புறமா தான் எந்த ஒரு வேலையிலையும் இறங்குவீங்க. அதே மாதிரி எல்லாத்துலேயுமே முன்னோடியாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வாழ்வீங்க. எந்த ஒரு தப்பு தண்டாவும் நம்ம பண்ணிடக்கூடாதுப்பா, நம்மளை பார்த்து மற்றவங்க எந்த ஒரு கேள்வியுமே கேட்டக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பீங்க. மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறதுல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. எல்லா விதங்கள்லேயும் திறமைசாலிங்க. ஆனால் கும்பம் இப்போவும் கஷ்டப்படுறதுக்கான காரணம் எங்கே வந்து நிற்குதுன்னா, எல்லாரையுமே உங்களை மாதிரியே நீங்கள் நினைக்கிறீங்க. எல்லாரையுமே நம்புறதுனால தான் இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்களேன். நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படிங்கிற உணர்ந்து கெட்டவங்களை ஒரு படி தள்ளி வைங்களேன். எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கறதுனால சில பேர் உங்களுடைய வாழ்க்கை நிலையை அவங்களுக்கு தேவையான மாதிரி பகடக்காயாக பயன்படுத்திக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அதனோட பாதிப்பு இப்படி தான். இவங்களால தான் நமக்கு நடந்துச்சு தெரிஞ்சுமே கும்பராசிக்காரர்கள், அதாவது ஆடு போய் தலையை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி விட்டுறீங்க அவங்களுக்கு. அதனால் இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது தன்னோட உணர்ச்சியை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது கூட பாதிப்பு தாங்க. வலிக்குதுடா, நீ அடிக்கிறது எனக்கு வலிக்குது, நீ அடிக்கிறது எனக்கு வலிக்குமா அப்படின்னு சொல்லி பாருங்க. ஒருத்தவங்க துன்பப்படுறாங்கன்னா அது அவங்களுக்கு சந்தோஷம்னு தெரிஞ்சால் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அழுகவாவது செய்யணுங்க. அப்பதான் அவங்க வந்து சந்தோஷப்பட்டுட்டு அந்த அடிக்கிறதை விட்டுட்டாவது போவாங்க. கும்பராசிக்காரங்க எப்பவும் ஒரே மாதிரி இருக்கீங்க. இதனால உங்களுக்கு வலிக்குதா வலிக்கலையா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தேவைப்படுதா தேவைப்படலையான்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாமலேயே மற்றவங்க அவங்களோட தேவைக்காக மட்டுமே உங்ககிட்ட அவங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கை இப்படி தாங்க போயிட்டுருக்கு. இப்படிப்பட்ட கஷ்ட காலத்தில் வாழக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைய போகுதுங்க? இது நாள் வரைக்கும் நீங்கள் கத்துனாலும் கதறினாலும் யாருமே இல்லை போல, எவ்வளவுடா அழுகிறது, ஆனால் தனியாக அழுகிறீங்க, கொஞ்சம் வெளிப்படையாக தான் அழுங்களேன், அப்போவாவது ஒரு சிலர் எல்லாம் திருந்துறாங்களான்னு பார்ப்போம். அது மற்றவங்களுக்கு புரியுதோ இல்லையோ கடவுள்களுக்கு புரிஞ்சிருக்கு. சில கிரகங்களோட சேர்க்கையினால் உங்களுடைய வாழ்க்கை நிலையில் ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்லேருந்து உங்களுடைய தலைவிதியே நூற்றுக்கு நூறு சதவிகிதம் மாறப்போகுதுங்க. கஷ்டமோ கண்ணீரோ இனி நீங்கள் சொல்லாமல் அது மறைய போகுது, வெளிப்படுத்தாமல் அது விலக போகுது. அது என்ன ஏது அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க.
கும்ப ராசிக்காரர்களுக்கு எந்த விஷயம் செஞ்சாலும் சரி அதை திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க. வைராக்கிய குணம் கொண்டவங்க. ஒரு விஷயத்தை முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா அதை செய்யற வரைக்கும் அதிலிருந்து விலக மாட்டீங்க. அடுத்தவங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவங்க. தனக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் தயங்காம செய்யக்கூடியவங்க. மற்றவங்க சொல்றத காது கொடுத்து கேட்பீங்க. கட்டுப்பாடோட கண்ணியத்தோட இருக்கக்கூடியவங்க. தேவையில்லாத பிரச்சனை வந்துட்டு அளவுக்கு அதிகமாக நீங்கள் பார்த்துட்டீங்க. நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்குது. புலம்பி பார்த்தாச்சு. மனசில் நிறைய வழிகளை வச்சுருக்கீங்க. திருமண வயசில் இருக்கவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் திருப்தியே இல்லாமல் இருக்கும். நீங்களே வந்து இறங்கி போய் பறிஞ்சு பேசினாலும் சரி அந்த சூழல் வந்து உங்களுக்கு பாதகமாக போயிருக்குங்க. எல்லா சூழலுமே போராட்டமாக தான் இருந்திருக்கும். எல்லா முயற்சிகளுமே தடையாக தாங்க இருந்திருக்கும். இந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுமே சரியாக போகுதுங்க. தொழில் ரீதியான முயற்சிகளை நல்ல பலன்களை பார்க்க போகிறீங்க. புதிய தொழில் தொடங்குறீங்களா? நல்ல முன்னேற்றத்தை காண போகிறீங்க. தொழிலில் இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளுமே நிவர்த்தியாக போகுதுங்க. லாபத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. மனசோர்வில் இருந்தவங்க எல்லாமே இனி வந்து சாதகமான காலகட்டத்தை பயன்படுத்தி உற்சாகமாக வாழ போகிறீங்க. வெளிநாட்டுக்கு போகிறது, வெளியூருக்கு போகிறது, இந்த மாதிரியான யோகம் உங்களுக்கு இருக்குங்க. வேலையே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், திருப்தி இல்லை, ஒரு நிலையில் இருக்கேன் அப்படின்னாக்கா முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை கிடைக்குங்க. பதவிகள் பெறதுக்கான யோகமான காலமாக இருக்குது. உங்களுடைய கடின உழைப்புக்கான அங்கீகாரத்தையும் பலனையும் பெற போகிறீங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தபடி அமையுங்க. அதே மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். பிடிக்காத வாழ்க்கையில் இருந்தீங்கன்னா கூட சரிங்க, அதிலிருந்து வெளியே வந்து நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை அமைச்சிக்க போகிறீங்க. குழந்தை பாக்கியம் பெறதுக்கான யோகம் இருக்குது. காதலிக்கிறவங்க எல்லாம் திருமணம் செய்யறதுக்கான யோகம் இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ சரியாகுது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிகிச்சை பெற்று வந்தவங்க நிச்சயமாக இப்போ வந்து குழந்தை பாக்கியம் பெறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வீடு மாற்ற யோகம் இருக்குது. ஆடம்பர பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், நகை நட்டு வாங்குறதுக்கான காலமாக இருக்குங்க. அதே மாதிரி குழந்தைகளோட கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுத்தி பிள்ளைகளோட கல்வி சார்ந்த முயற்சிகளில் நல்ல முன்னேற்றத்தை அடைய போகிறீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. தேவையான உணவு பழக்க வழக்கங்களில் ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கோங்க. தூக்கமின்மையினால் அவதிப்பட்ட நீங்கள் இனி நல்ல தூக்கத்தையும் நிம்மதியான வாழ்க்கையையும் பார்க்க போகிறீங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு இல்லையா?
அதனால் குடும்பத்தோட சூழலும் திருப்திகரமாக இருக்க போகுதுங்க. அதே மாதிரி கடன் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளும் விலக போகுது. நிர்வாக திறமை, புத்திசாலித்தனத்தினால வெற்றி பெற போகிறீங்க. கடனை அடைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. எல்லா விதமான யோகத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறுறதுனால ஆன்மீக காரியங்களில் கூட உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாகுதுங்க. தெய்வத்தின் மீது நம்பிக்கை அதிகமாக இருக்குது. ஆனால் தெய்வத்துக்கிட்ட கேட்கறதுக்கு என்னென்னங்க இருக்குது, ஒரு நல்ல வழியை மட்டும் காட்டு, நான் முயற்சி பண்ணி நான் முன்னேறிக்கிறேன் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பீங்க. ஸோ அப்படி ஒரு காலகட்டமாக தான் இனி உங்களுக்கு அமைய போகுதுங்க. படைப்பாற்றலை வெளிப்படுத்தி நல்ல வெற்றியை பெற போகிறீங்க. தனிப்பட்ட வாழ்க்கை, தொழில் வாழ்க்கையில் சமநிலையை பராமரிக்க போகிறீங்க. ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த விஷயம் மட்டும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குங்க. ஆனால் முதலீடு விஷயங்களை வந்துட்டு நீங்கள் யோசித்து தான் முதலீடு பண்ணணும். குறிப்பாக பண விஷயத்தில் கும்பராசி யாராக இருந்தாலும் சரிங்க, புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கணும். நிறைய நிதி சம்மந்தப்பட்ட ஆலோசனைகளை பெரியவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தாங்க பண்ணணும். அதே மாதிரி உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உயர் பதவிகள் கிடைக்கும், இடமாற்றம் ஏற்படுங்க. கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டவங்க நீங்கள். அதனால் உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறதும் இப்போ அதிகமாக கிடைக்குங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு வந்து நிலையான தொ புதிய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து அமைஞ்சிருக்கு. ஆல்ரெடி நிறைய தொழில் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு தேவையான உதவியும் நிரந்தரமாக கிடைக்குங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாக பேசி சரி செஞ்சுக்குவீங்க. தங்க நகை இரவல் கொடுக்கறதோ வாங்குறதோ இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கும்பராசி பெண்கள் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் நெருக்கம் காட்டாதீங்க. உங்களுடைய விஷயத்தில் மட்டும் அதிகமாக கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி பொது விஷயங்களை கலந்துரையாடுறப்போ கவனம் தேவை. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. அதிக ம மதிப்பெண்களை பெறணும் அப்படின்னா படிப்பு சார்ந்த விஷயங்களில் மட்டும் ஈடுபடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கருப்பண்ணசாமியை சனிக்கிழமை தோறும் பொங்கலிட்டு வணங்குறதுனால நினைத்த காரியங்கள் கைகூடும். முடியாத காரியங்கள் கூட இப்போ முடியுங்க. ஸோ கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே அமோகமாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி ஜென்ம ராசிக்குள்ளே சனி பகவானும் சஞ்சாரம் செய்கிறதுனால சப்தமஸ்தானத்தை பார்க்கறதுனால வாழ்க்கை துணைக்கிட்டையும் சரி நண்பர்கள்கிட்டையும் சரி இணக்கமான நிலை ஏற்பட போகுதுங்க. இருந்தாலுமே எல்லா விதமான உறவுகள்கிட்டையும் நிதானத்தை கடைப்பிடிங்க. மு நிதானத்தை கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். சனி பகவான் எடுக்கக்கூடிய வேலைகளை வந்து வெற்றியாக மாற்றி கொடுக்குறாரு. தொழிலில் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா லாபம் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். கேதுவினால் பாதிப்படைஞ்சு வந்த உங்களுக்கு குரு பகவானினுடைய பார்வையினால் மாற்றம் உண்டாகுதுங்க. உடல்நிலை செல்வாக்காக இருக்க போகுது. நெருக்கடிகள் செ எல்லாமே பாதிப்பு விலக போகுதுங்க. கும்பராசிக்கு ரொம்பவே அமோகமான வாழ்க்கை அமைய போகுதுன்னே சொல்லலாம்.